தொழில் முனைவோராக ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
எங்களை அடித்தால் நாங்கள் வந்து பின்னோக்கி ஓடுவதற்கு நாங்கள் சிட்டுக்குருவிகள் அல்ல. போலீஸ் வந்து நின்னுகிட்டு நிறுத்துங்க நிறுத்துங்க சொன்னா அதை நிறுத்துவதற்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம். எல்லா சாலை மறியல் உட்கார்றா.
விசிக வன்னியரசு Vs டெபுட்டி கமிஷனர். அடித்தால் சிதறுவதற்கு சிட்டுக்குருவிகளா? மிஸ்டர் பவன்குமார், நாங்கள் தேன் குளவிகள். போர்க்களமாகிய போராட்டம், அதிர வைக்கும் பட்டப்பகல் சம்பவம்.
மிஸ்டர் பவன்குமார், மிஸ்டர் பவன்குமார், மிஸ்டர் பவன்குமார்.
சென்னை கிறிஸ்துவ கல்லூரிக்கு சொந்தமான இடத்தை தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் மேயரின் அனுமதியின்றி சீல் வைத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக மனிதநேய மக்கள் கட்சி கவுன்சிலர் யாக்கூப் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்த தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த மாநகராட்சி ஆணையர் அழகு மீனா, யோ நான் சொல்றத கேளு போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி ஒருமையில் பேசியிருந்தார். அந்த செய்தி வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனிடையே தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் அழகு மீனாவின் நடவடிக்கைகள் குறித்து நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கவனத்திற்கு மனிதநேய மக்கள் கட்சியின் தலைமை கொண்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. ஆனால் துறை ரீதியாக எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிடப்பட்டது. இந்த நிலையில் ஜனவரி மூன்றாம் தேதி சென்னை கிறிஸ்துவ கல்லூரிக்கு சொந்தமான இடத்தை மேயரின் அனுமதியின்றி சீல் வைத்ததை எதிர்த்தும் மாமன்ற கூட்டத்தில் கேள்வி எழுப்பி மனிதநேய மக்கள் கட்சி கவுன்சிலர் யாக்கூப்பிற்கு ஒருமையில் பதிலளித்த தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் அழகு மீனாவை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இடமான மேற்கு தாம்பரத்தில் மேடை அமைக்கும் பணிகள் நடைபெற்றது. அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடத்துவதால் போலீசார் பணிகளை தடுத்து நிறுத்தினர். இதனால் சிறிய சரக்கு வாகனத்தை மேடையாக மாற்றி சண்முகம் சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. அதில் கலந்து கொண்டு பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, இந்த போராட்டம் இத்துடன் நிற்பது அல்ல, அண்ணன் திருமாவளவன் அவர்களும் தோழர் ஜவாஹிருல்லாவும் களத்திற்கு வருவார்கள். அடித்தால் ஓடுவதற்கு நாங்கள் சிட்டுக்குருவிகள் அல்ல.
தேன் குளவிகள் போலீஸ் கைது பூச்சாண்டிக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் என்றார். இதற்கிடையில் அங்கு வந்த காவல்துறை துணை ஆணையர் பவன்குமார் ரெட்டி அங்கிருந்தவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்ய முற்பட்டார். அப்போது பேசிய மனிதநேய மக்கள் கட்சி கவுன்சிலர் யாக்கூப் போராட்டக்காரர்களிடம் சாலை மறியல் செய்ய சொல்ல எல்லோரும் சாலையை நோக்கி ஓடினர். அதனால் அங்கிருந்த போலீசார் தடியடியில் ஈடுபட்டனர். அதில் ஒருவருக்கு தலையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிந்தது. அப்போது பேசிய வன்னியரசு, மிஸ்டர் பவன்குமார் டவுன் டவுன் என முழக்கமிட்டு, ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் இப்படி நடக்கலாமா, இப்படி அடிக்கலாமா என கண்டித்து, அங்க பாருங்க பாருங்க ரத்தம் வருது, யாருக்காக போலீஸ் இருக்கீங்க என கேள்வி எழுப்பினார். இதனால் அந்த இடமே போர்க்களமாக காட்சியளித்தது. அதனைத் தொடர்ந்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பதாக கூறி ஆர்ப்பாட்டக்காரர்கள் அனைவரும் யாக்கூப் தலைமையில் தனியார் திருமண மண்டபத்திற்கு பேரணியாக நடந்து சென்று கைதாகி பின்னர் விடுவிக்கப்பட்டனர். இதையடுத்து இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் கடும் கண்டன பதிவிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, தாம்பரம் கிறிஸ்துவ கல்லூரி நிர்வாகத்தின் எழுபத்தி மூன்று சென்ட் நிலத்தை மாநகராட்சி ஆணையர் கையகப்படுத்தும் மக்கள் விரோத செயலை கண்டித்து ஜனவரி மூன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு தாம்பரம் பாரதி திடலில் போராட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி ஒருங்கிணைந்து இருந்த இந்த போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பங்கேற்றனர். அமைதியாக நடக்க வேண்டிய போராட்டத்தை வன்முறையாக மாற்றியுள்ளது தாம்பரம் காவல்துறை. குறிப்பாக தாம்பரம் டிசி பவன்குமார் ரெட்டி ஒரு ரவுடியை போல நடந்து கொண்டது அதிர்ச்சி அளிக்கிறது. போராட்டத்துக்கு காவல்துறை அனுமதி தரவில்லை என்றாலும் அரை மணி நேரம் போராட்டம் நோக்கம் குறித்து மட்டும் பேசிவிட்டு கலைகிறோம் அல்லது கைது செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு பேச ஆரம்பித்தோம். ஆனால் பவன்குமார் ரெட்டி போராட்டத்துக்கு வந்த தோழர்களை அவரே கழுத்தை பிடித்து இழுத்து அடிக்கிறார். அவரை தொடர்ந்து போலீசார் போராட்டக்காரர்கள் மீது தடியடி நடத்தினர். சனநாயக ரீதியாக நடக்க வேண்டிய போராட்டத்தை வன்முறை காடாக மாற்றிய பெருமை டிசி பவன்குமார் ரெட்டி அவர்களையே சாரும். இந்த மாதிரி ரவுடித்தனத்தை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு அரசுக்கு கெட்ட பெயரை உருவாக்க சதி செய்யும் இந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கடுமையாக பதிவு செய்துள்ளார். மேலும் தாம்பரத்தில் காவல்துறை துணை ஆணையர் பவன்குமார் ரெட்டி தலைமையிலான போலீசாரின் ரவுடித்தனத்தை பாருங்கள் என குறிப்பிட்டு தனது எக்ஸ் தள பக்கத்தில் போராட்ட களத்தில் எடுத்த வீடியோக்களையும் பதிவிட்டுள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.